தேனி மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையில் எங்கள் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் மாண்புமிகு டிடிவி தினகரன் அவர்களை பார்ப்பதற்காக நான் வந்து வந்திருக்கிறேன். பா பார்த்து சென்றிருக்கேன் பா பார்த்து சென்று வருகிறேன்
சார், இப்போ நடைமுறை பிரச்சனை அரசு
இருங்க, அவர் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும்.
வருகிறேன். இதில் என்ன நீங்கள் கேட்க விரும்புகிறீங்க?
இல்லை, ஒரு அசாதாரண ஒரு அரசியல் சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஒரு பக்கம் அமைச்சர்கள் தனிப்பட்ட கூட்ட கூட்டணியாக தனியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
சார், இரு அணிகளும் பேச்சுவார்த்தை.
சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்து கொண்டிருக்காங்க. இப்போ என்ன மாதிரியான நிலை இப்போ இப்போ எடுக்கப்பட்டுள்ளது?
ஒரு நிலையும் கிடையாது. அதிமுக ஆட்சியில் இருக்குது. நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க. நிம்மதியான அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. அம்மாவுடைய திட்டங்கள் முழுமையாக கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. முதலமைச்சர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதில் எந்த விதமான சஞ்சலமும் எதுவுமே கிடையாது.
அவருடைய கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து விலக சொல்லி ஒரு வற்புறுத்தப்பட்டதா ஏதாவது தகவல் வந்ததா? மூத்த அமைச்சர்கள் விலக சொன்னதாக செய்திகள் பரவிட்டு இருக்கு. அது மாதிரி
அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு செய்தி வர்ற வேண்டிய அவசியம் எங்கள் கட்சியில் கிடையாது.
சார், ரெண்டு அணிகளும் இணைவதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? இணையணுங்கிற ஒரு கருத்து இப்போ பரவலாக பேசப்பட்டு வருது. நேற்று அமைச்சர்கள் கூடி அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன? இரண்டு அணிகளும் இணைவது பற்றியும், அதே மாதிரி OPS இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு, அதை பற்றி
என்ன கருத்து சொல்லியிருக்காரு?
இல்ல, அது சசிகலாவும் டிடிவி தினகரனும் வந்து பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னும், அதே போல அதாவது முன்னாள் முதலமைச்சருடைய மரணம் குறித்து விசாரிக்கணும்னு சொல்லி இந்த இரண்டையும் ஏற்றுக்கிட்டா நாங்க இணையறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி அதுல நிபந்தனை வைத்திருக்காரு.
அதாவது
அதில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குடும்ப அரசியலை பற்றி பேசுகிறதுக்கு அவருக்கு அருகதை இல்லை, ஒன்று. ரெண்டாவது, மாண்புமிகு சின்னம்மா குடும்பத்தை நீக்கிட்டு இந்த இயக்கத்தை தொடங்கணும்னு சொல்கிறதுக்கு அவர் சொல்லக்கூடாது. அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களால் தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் சட்டமன்ற உறுப்பினராக வந்தார், அமைச்சரானார், முதலமைச்சரானார். அவரே இன்றைக்கி இடைத்தேர்தலில் வேட்பாளர் நிற்கும்போது அவரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுற நிலைமை அவருக்கு வருதுன்னு சொன்னால் அவருடைய உள்மனசு என்னன்றதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ ஓபிஎஸோட கருத்தை ஓபிஎஸோட க கருத்தை வந்து ஆதரிக்கும் வகையில் அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்க.
சார், OPS சொன்ன கருத்தை வைத்து நேற்று முத அமைச்சர்கள் வந்து கூட்டம் போட்டாங்க.
அது தொடர்பாக நேற்று கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க.
அதாவது
ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவங்களோட முடிவு எடுக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி கூறப்படுகிறது.
இல்ல, அந்த அமைச்சர்களுடைய கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
உங்களுடைய கருத்து சார்?
நேற்று ஒரு இருபது அமைச்சர்கள் கூடி பேசி
இல்லை இல்லை அதிமுக நாங்கள் எங்கள் அணியிலிருந்து பிரிஞ்சு போயிருக்காரு திரு பன்னீர்செல்வம். அவர் பிரிஞ்சது ஒன்றும் பெரிய லெவல்லெல்லாம் பிரிஞ்சு போகல. எனக்கு வேண்டாதவங்க, உங்களுக்கு வேண்டாதவங்க, மாவட்ட செயலாளருக்கு வேண்டாதவங்க, மந்திரி பதவி கிடைக்காதவங்க, எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதவங்க தான் போயிருக்காங்க. பெரிய லெவலில் இயக்கம் பிளவுபட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளரோ, ஒரு நூற்றி பதினஞ்சு எம்எல்ஏக்களோ, ஒரு ஒரு கோடி தொண்டனோ பின்னாடி போகல.
ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேரை கொண்ட குழுக்கள் போய் செஞ்சு அவர் கூட இருக்காங்க. இன்றைக்கி அவங்க எங்களை சோதிக்கிற நிலமையில சில அறிக்கைகள் விடுறாங்க, எங்கள் இயக்கத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. நிச்சயமாக வந்து தொண்டன் ஏற்றுக்கிற மாட்டான், யார் ஏற்றுக்கிற மாட்டான். இந்த அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்யும்.
சார் நூத்தி ஐம்பது இல்லை நூத்தி ஐம்பது குழுக்கள் என்ற நிலையில இருக்கும்போது சின்னம் வந்து முடக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு.
சார் இப்போ உங்க அணியில இருக்கவங்க
இப்போ சின்னத்தை கைப்பற்றணும், சின்னத்தை தக்க வைக்கணும்ன்ற சூழல தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சென்று கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில அவருடைய தயவு வேண்டாம், உதவி வேண்டாம் என்று நினைப்பது இணைப்பை வந்து இன்னும் பலவீனப்படுத்த மாட்டோம்.
நாங்கள் நாங்கள் வேண்டாம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல வரல. நாங்கள் அதிமுக எங்கள் அணிலேருந்து அவர் பிரிஞ்சு போயிருக்காரு. பிரிஞ்சு போனது தவறுன்னு நினச்சி வந்தாராக்க சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கும்ன்றதை எங்கள் துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. துணை பொதுச் செயலாளர் சொல்லும்போது சொன்னதுக்கு பிறகு வேறு என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்குது?
சார் சார் அப்போ நீங்க வந்து நீங்க சொல்றது நீங்க
சார், நீங்க வந்து தேனி மாவட்ட செயலாளர் முறையில
ஆ
சொல்றது
ஒருத்தர் ஒருத்தர்
தேனி மாவட்ட செயலாளர் முறையில OPS வந்து உங்க அணியில சேர்றதை நீங்க விரும்புறீங்களா விரும்பலையா?
இல்லைங்க, துணை பொதுச் செயலாளரை நீங்கள் வந்து இயக்கத்தில் சேர்ந்தால் நல்லதுன்ற கருத்தை சொல்லியிருக்கும்போது மற்ற கருத்து என்ன பின்னாடி தேவை?
சார் இப்போ நீங்க சொல்ற
அவரே சொல்லிட்டாரு, ஹையர் அத்தாரிட்டி பார்ட்டியில் அவரே சொல்லிட்டாரு, வந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாரு. பிறகு என்ன இதில் ஏன் நீங்கள்
சார் உங்களுடைய கருத்துப்படி சார் உங்க கருத்துப்படி நீங்க வந்து நீங்க வந்து OPS சேர மாட்டீங்க, அவங்க தான் வந்து உங்களோட இணையணும்னு சொல்றீங்களா சார்?
இல்லை சார் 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 இது சார் இது நாள் வரைக்கும் இந்த பே
அதை நான் சொல்ல வரல. நாங்கள் அதிமுக அம்மாவுடைய ஆட்சி நடக்குது, எங்ககிட்டருந்து பிரிஞ்சு போனவர் அவர். இன்றைக்கி அதை அந்த வருத்தத்தை தெரிவித்து வந்தால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம்னு துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார் ஆர் ஆர்கே நகர் தேர்தல் வர வரைக்கும் ஆர்கே நகர் தேர்தல் வர வரைக்கும் ஓபி
ஆனா ஆனா சார் சார் ஆனா அமைச்சரவையில் சார் அமைச்சரவையில் இருக்க அமைச்சர்கள் வந்து இந்த இது போன்ற கருத்துக்களை சொல்லலையே சார். இருக்க அமைச்சர்கள் வந்து நாங்க வந்து இணைந்து பணியாற்ற ஓபிஎஸோட பணியாற்றுறதுக்கு தயாரா இருக்கோம், ரெண்டு தரப்பும் வந்து குழு அமைச்சு பேசணுங்கிற மாதிரி ஒரு இணக்கமான சூழ்நிலையை வந்து ஓபிஎஸோட அமைச்சர்கள் இப்ப அரசு அரசுல இருக்கும் இல்ல
அதை நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
அப்ப இரண்டு பிரிவுகளா இப்ப இருக்குமா சார்?
எங்கே
சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் வந்து இருவேறு கருத்துக்களோட இருக்காங்களா?
இப்போ வந்து
ஏன்னா காலையில
இல்லை இல்லை இல்லை
இல்லை சார்,
பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேலே வந்து இங்க பேசும்பொழுது அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையில தன்னிச்சையாக அவங்க கூட்டம் கூடி பேசியிருக்காங்கன்ற மாதிரி தெரிவிச்சார்.
ஆ இல்லை, அவங்க கூட்டம் போட்டது என்ன காரணத்துக்கு கூட்டம் போட்டாங்க, யாரை கேட்டு கூட்டம் போட்டாங்கன்றது யாருக்கும் தெரியாது.
இது கட்சியோட தலைமையிடத்துக்கு கேட்கல.
யாரை கேட்டு கூட்டம் போட்டாங்க, எதுக்கு கூட்டம் போட்டாங்கன்றது யாருக்குமே தெரியாது
இல்லை பொதுச் செயலாளரோட அனுமதியோட போட்டாங்க துணை
சார் இப்போ உங்களுக்கே உங்களுக்கே தெரியாம, இதோ கட்சி தலைமைக்கே தெரியாம அமைச்சர்கள் கூட்டம் போட்டிருக்கு.
தெரியாது.
அப்போ உங்களோட அணியில ஒரு பிளவு ஏற்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம்
பிளவுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க கருத்தை பேசியிருக்காங்க, அவ்வளவுதான். இது பிளவுன்னு நீங்கள் எப்படி
இல்லை சார்
உங்களுக்கு அறிவிப்பு உங்களுக்கு எதுவும் கூப்பிட்டாங்களா சார்?
எடுத்துக்கிறீங்க? இல்லை, அவங்க ஒரு
சார் தேர்தல்
உங்களுக்கு ஏதாவது அழைப்பு இருந்துச்சா?
இல்லை ஒரு அமைச்சர் வீட்டில் தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு யார் பின்னணி என்னன்றது எங்களுக்கு தெரியாது. என்ன அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கிற விரும்பலை. ஏன்னா எங்ககிட்டையும் சொல்லலை, உங்ககிட்டையும் சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லலை. அவங்கெல்லாம் பத்து இருபது பேர் கூட்டியிருக்காங்க, கூட்டி கருத்து பேசியிருக்காங்க.
சார். இப்போ சார் சார் இப்போ உங்க தரப்புல உங்க தரப்புல இப்ப எத்தனை எம்எல்ஏக்கள் உங்கள் தரப்புல ஆதரவா இருக்காங்க?
நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இன்றைக்கும் ஆதரவு இருக்குது. இப்போ நாளைக்கு கூட்டு வந்து காமிக்கவா?
ஆனா நேற்று அமைச்சர்கள்லாம் கூட்டம் போட்டு வேற மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்காங்களே.
நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை நான் கூட்டி வந்து நாளைக்கு செ செக்ரட்டரியேட்டில் நிப்பாட்டவா அதிமுக எம்எல்ஏக்களை?
இன்க்ளூடிங் அமைச்சர்கள்
இல்ல சார், இப்போ அதுல இந்த
அமைச்சர்கள் உட்படவா சார்?
சார் இப்போ சார் இது வரைக்கும் ஒற்றுமையா இருக்குன்னு ஒரு கருத்தை சொல்றீங்க.
அது எப்படிங்க? நாளைக்கு வாங்க, செக்ரட்டரியேட்டுக்கு வாங்க. ஆமாம்.
அதாவது தேர்தல் சமயத்துல துரோகி என்று பட்டம் பிரச்சாரம் செய்தீங்க OPS அவர்களை. தற்போது OPS சொன்ன கருத்தை வரவேற்பதாகவும் என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்து ஒரு போகும்போது ஒரு குழப்பம் இருப்பது நிஜ நிதர்சனமா தெரியுது.
இல்லைங்க இல்லைங்க நேற்று விமான நிலையத்துக்கு வராரு திரு ஓ பன்னீர்செல்வம். வந்து நாங்கள் அதிமுகவோட இணையதை பற்றி பெருமையாக நினைக்கிறோம்ன்றாரு. நேற்று ஏன் அந்த கருத்தை அவர் சொன்னார்னு எனக்கு புரியலை. யார் நீங்கள் சொன்னீங்களா? இல்லை யார் அவரை தூண்டினாங்களா? யார் வற்புறுத்தினாங்களா? எதுக்கு அதை சொன்னார் நேற்று? அவராகத்தான் சொன்னார். அவர் சொன்ன பிறகு எங்கள் ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, சரி சேர்ந்தா நல்லது, ரெட்டலை சின்னம் கிடைக்கும்ன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இதுதான் நிலைப்பாட்டை தவிர நாங்கள் போய் அவரை கெஞ்சுவோம், அவர் போய் எங்களை கெஞ்சுவோம், அந்த மாதிரிலாம் இல்லை, யாரும் இல்லை.
மாலையில இப்ப சொன்ன வார்த்தைக்கு வந்து இரவு பதினோரு மணிக்கு பேச்சுவார்த்தையிலோ பேச வேண்டிய அவசியம் இல்லை, உடனே கூட பேசலாம்.
ஆ எப்படி?
இல்ல அவர் மாலையில சொல்றாருன்னா உடனே நைட்டு பதினோரு மணிக்கு தான் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து பேசுறாங்க.
இல்லை இல்லை, அது நேற்று அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்னான்ற, ஏன் அதை சொன்னார்? அவர் தானே அதை டாப்பிக்கே எடுத்து விட்டார். சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
சார் இப்ப அவர் சொன்னார் சார், இப்ப அவர் அவர் ஒரு சில நிபந்தனைகளை விதிச்சிருக்காரு.
சார் இப்போ அமைச்சர்கள் சார் சார்
இது போன்ற நிபந்தனைகளை இது பண்ணா மட்டும்தான் நான் வந்து பேச்சுவார்த்தைக்கே போவேன்னு சொல்லியிருக்காரு.
ஏற்றுக்கொள்வீங்களா?
அது போன்ற நிபந்தனைகள் விதித்தால் நீங்க நீங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு போவதற்கோ இல்ல இணைவதற்கோ வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைப்பா, நிபந்தனை போட்டு நீங்கள் இணைப்பு சேர்க்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லையே இல்லையே. நீங்கள் தானே பிரிஞ்சு போயிருக்கீங்க. பிரிஞ்சு போனவங்க வரும்போது நிபந்தனையற்ற சூழ்நிலையில தான் வர முடியும். நிபந்தனையோடு வந்தால் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? யார் அக்செப்ட் பண்ணுவா?
சார் வெளிப்படையான கருத்து
சார் முக்கியமான சார்
யார் அக்செப்ட் பண்ணுவா?
என்னன்னா உடனே உடனடியாக மூ அதை விஜயபாஸ்கரனை நீக்கணும்னு சொல்லி ஒரு கருத்து டிமாண்ட் வச்சிருக்காங்க. அது மாதிரி கட்சி பதவியிலேருந்து இவரும் விலகி இருக்கணும்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. இது மாதிரி டிமாண்ட் போயிட்டு இருக்குன்னா பேச்சுவார்த்தை
அந்த அந்த டிமாண்டு யாரையும் எங்கேயும் வைக்கலை. இது ஊடகங்களும் பத்திரிகைகளும் கிளப்பி விட்ட பொய் செய்திகள்.
அப்படிலாம் இல்லை சார், உங்களுடைய ஆதரவு எம்எல்ஏ வெற்றிவேல்
சார் அப்போ சார் சார்
இல்லை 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 இல்லை
வெற்றிவேல் சொன்ன தகவல் தான் அது வந்து சார்.
சார் அப்பனா
அது உங்க ஆதரவு எம்எல்ஏ வெற்றிவேல் சொன்ன தகவல் தான்.
நான் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம்.
சார் சார் அப்போது சார்
இல்ல சார், சார் ஆறு அமைச்சர் கேட்ட சார் ஆறு அமைச்சர் கேட்டேன்னு சொன்னார், வெற்றிவேல் சொன்னார், அது என்ன கருத்து? அது ஆறு அமைச்சரும் முதலமைச்சர்
இல்லை இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எப்பொழுதும் போல ஒன்றாகத்தான் இருக்கிறோம். நூறு எம்எல்ஏக்களுடன் இருபத்தி எட்டு அமைச்சர்களுடன் இன்றைக்கி அந்த போர் விமானத்தை கப்பலில் சென்று கடலிலே பயணம் செய்துவிட்டு இப்போது தான் வர்றோம் சாயங்காலம். இது இதை விட என்ன ஒற்றுமை வேணும் சொல்லுங்கள்?
சார் அப்போ சார் பொதுச் செயலாளர் சார் பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர்ல அந்த பதவியிலிருந்து எந்த விதமான மாற்றம் இல்லை, அவங்களே தான் தொடருவாங்கங்கிறத நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சார்?
ஏ பொதுச் செயலாளர் சின்னம்மா தான், துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் தான். இது ஒன்றரை கோடி தொண்டர்களால் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு. சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்களால் ஏற்றுக்கொண்ட இந்த பொறுப்பு அவர்தான் நீடிப்பார். இதுதான் யதார்த்தமான உண்மை.
சார் ஆனால் மூத்த அமைச்சர்கள் அது மட்டும் இல்லாமல் துணை சபாநாயகர் தம்பிதுரை ஆகியோரெல்லாம் வேறு வகையான மாற்று கருத்தை வெளியிட்டிருக்காங்க.
மூத்த அமைச்சர் யாருமே அவரை யாருமே நீக்கணும்லாம் சொல்லலைங்க. நீங்களா தாங்க எழுதுறீங்க ஹட்டிங் போட்டு.
வேறு வகையான மாற்று கருத்தை வெளியிட்டிருக்காங்க.
இல்லை இப்போ பத்திரிக்கை
சார் நீங்களே சார் நீங்களே சொல்றீங்க நேற்று அமைச்சர்கள் கூட்டம் கூட்டியிருக்காங்க, அது யா தலைமையிடத்தை கேட்டுட்டு அவங்க கூட்டலன்னு சொல்றீங்க.
இல்லை,
அது
அமைச்சர் கூட்டம் வந்து நடக்கிறது சார்.
கூட்டம் போட்டது எதுக்கு போட்டாங்க யாருக்கு போட்டாங்கன்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் எங்களை கூப்பிட்டா தானே தெரியும்.
சார் அப்ப சார் அப்ப தலைமை தலைமைக்கு தெரியாம கூட்டம் போற
கட்சி ரீதியான ஒரு கூட்டம்
நீங்கள் உங்களை மாதிரி
தவறு இல்லையா
தலைமை இல்ல இல்ல சார், அதே கட்சி கூட்டம் போட்டதா
டிவியில் பார்த்து தானே நானே பார்த்துக்கிட்டேன். கூட்டம் போட்டோம் அது போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியணும்ல அது.
சார்? அதான் சார் தலைமைக்கு
பேட்டி அளிச்சிருக்காங்க சார்.
பொது பொதுச் செயலர் துணை பொதுச் செயலாளருக்கு தெரியுமா அந்த கூட்டம் நடந்தது? அவரோட அனுமதி வாங்கினாங்களா?
இல்லை, அவரு அவரை தான் கேட்கணும், அவரை தான் கேட்கணும்.
அவரோட அனுமதி இல்லாம
இல்லை, அவரை தான் நீங்கள் கேட்கணும்.
சார், நிதியமைச்சர் நிதியமைச்சர் பேட்டி அந்த கூட்டத்தை முடிச்சு வெளியே வந்து பேட்டியே கொடுக்கிறாரு.
அதுவுமே எனக்கு தெரியாது.
இதை பத்தி நாங்க விவாதிச்சோம்னு சொல்லி பேட்டியே கொடுக்கிறாரு. அப்ப கட்சி ரீதியான ஒரு
இல்லை, அவர் இப்போ நான் பேட்டியை பார்த்தேன், ரெண்டு கட்சி இணைவதை பற்றி எங்களுக்கு சந்தோஷம், அது விஷயமா தான் நாங்கள் பேசணும்னு சொன்னார். அதுக்காக நீங்கள் மற்ற எந்த பேச்சும் அவங்க பேசலை. அது நல்ல கருத்து தானே, அதில் என்ன இருக்குது தப்பு இருக்குது?
இல்ல, காலையில வந்து அமைச்சர் செங்கோட்டையன் கூட குழுவே அமைக்கப்பட போறதுன்னு சொல்றாரு.
குழுவெல்லாம் இல்லை, அமைக்கலை அமைக்கலை அமைக்கலை, தவறான செய்தி.
அவரு சொல்றாரு குழு அமைக்கப்பட.
சார், இப்போ அமைச்சர்கள் உங்களுக்கு மாறா கூட்டம் போட்டிருக்காங்க.
அமைச்சருடைய கருத்துல இருந்து மாறுபட்டு இருக்கே சார் உங்களுடைய கருத்து.
அவங்களிடம் நீங்க பேச்சுவார்த்தை எதுவும் நடத்துவீங்களா? சமரச முயற்சியில் ஏதாவது ஈடுபட இருக்கீங்களா?
ஒன்றுமே இல்லைங்க, எங்களுக்கு எகென்ஸ்டாகவே யாருமே போகலைங்க. எங்களுக்கு எகென்ஸ்டாக யாருமே போகலை, யாருமே போகலை. எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கேன். நீங்கள் எல்லா ப்ரெஸ்ஸும் நாளைக்கு செக்ரட்டரியேட் வருவீங்க, செக்ரட்டரியேட்டுக்கு வாங்க, நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்றதை நாங்கள் நிரூபிக்கிறோம். நாங்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.